இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidar அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல பசும்பால் நீல நிறமாக மாறுதல் சிறப்புமிக்க கால பைரவர் சிலை அருள்மிகு நாகசக்தி அம்மன் திருக்கோவிலை பத்தி தான் இந்த பதிவு மூலம் தெரிந்து கொள்ள போகின்ற மக்களே. இந்த சக்தி வாய்ந்த திருக்கோவில் எங்கே அமைந்துள்ளது என்பதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ள போயிடலாம். அருள்மிகு நாகசக்தி அம்மன் திருக்கோவில் கோயம்புத்தூர் மலு மாசாம்பட்டி என்னும் ஊரில் அமைந்துள்ளது. இத்தலம் வடநாடு கோபுர அமைப்பில் அமைந்துள்ளது. இத்தலத்தில் பசும்பால் நீல நிறமாக மாறுதல் போன்ற அதிசயத்தக்க நிகழ்வுகளும் நடைபெறுகின்றன. இத்தலத்தில் அரைவட்ட தியான மண்டபம், பதினெட்டு சித்தர்கள் பூஜை, புத்தர், திருவள்ளுவர், வள்ளலார், ராமநாத சுவாமிகள், சீரடி சாய்பாபா, போகர் சித்தர் முன் மண்டபம் போன்றவையும் அமைந்துள்ளன. பதினெட்டு படிகள் ஏறி கோவிலுக்கு செல்லும்படி அமைப்பும் முப்பத்தி இரண்டு அடி உயர மகா கால பைரவர் சிலையும் அமைந்துள்ளது. இங்கு சிறப்பு மிக்கதாக போற்றப்படுகின்றது. பல வருடங்கள் நாகசக்தி அம்மன் வழிபாடு நடைபெறுகின்றது. எத்தனை வருடங்கள் குழந்தை இல்லாமல் இருந்தாலும், திருமண தடை ஏற்பட்டிருந்தாலும் வெள்ளிக்கிழமை நடைபெறும் பால் அபிஷேகத்தில் பங்கு பெற்று நமது கையில் கருவறை சென்று பால் அபிஷேகம் செய்து வந்தால் நன்மைகள் கிடைக்கும். நிலவேம்பு மூலிகை பால் தருவதல் இத்தலத்தில் தான் முதலில் உருவாக்கியது. அதன் பிறகு நிலவேம்பு கசாயம் உலகம் முழுவதும் பரவியது. பிரதிமாத அமாவாசை, சத்து சம்கார பூஜை யாகம், சித்ரா பௌர்ணமி, ஆடி வெள்ளி, கார்த்திகை தீபம், மாசி மகம், மாசி மாதம் ஆயிரத்தெட்டு கலச பூஜை, பிரதிவாரம் வெள்ளிக்கிழமை ஞாயிறு பூஜை நடைபெறுகின்றது. புத்திர பாக்கியம் வேண்டியும் ராகு கேது தோஷம் நீங்கவும் கடன் தொல்லை, மனவியாதி, தொழில் விருத்தி, தீராத வியாதிகள் என அனைத்து பிரச்சனைகளுக்காக பிரார்த்திக்கின்றன. இங்கு கூட்டு பிரார்த்தனையும் வெள்ளிக்கிழமை நடைபெறுகின்றது. பிரார்த்தனைகள் நிறைவேறியதும் வெள்ளியில் கண் அடக்கம், திருமணம் முடிந்த பின்பு தாலியை காணிக்கையாக செலுத்தவும், நோய் தீர்ந்த பின்பு எடைக்கு எடை அரிசி தானம் வழங்கவும், சத்ரு சம்ஹார யாகத்திற்கு நெய் தானம் வழங்கியும் நேர்த்தி கடன் செலுத்துகின்றனர் என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.